எந்த ஒரு லாங்குவேஜாக இருந்தாலும் Verb இல்லாத சென்டென்ஸே கிடையாது. ஒரு மொழிக்கு முதுகெலும்பாக இருப்பதே இந்த Verb தான். தமிழில் வினைச்சொல் என்று சொல்றதை தான் இங்கிலீஷில் வேர்ப்னு சொல்கிறோம். ஒரு செயலை குறிப்பது வினைச்சொல். அதாவது Verb என்பது ஒரு ஆக்ஷன் வேர்டு. Verb இல்லாத சென்டென்ஸ் எந்த மொழியிலும் கிடையாது. ஸோ இங்கிலீஷ் பேச துடிக்கும் ஒவ்வொருவரும் எவ்வளவு Verb கற்றுக்கொள்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு இங்கிலீஷ் பேசுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரை பாருங்கள். அப்போ தான் அந்த வீடியோ உங்களுக்கு எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறது புரியும். இந்த Verb எவ்வளவு இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன பயிற்சி. ஆயிரக்கணக்கான ஆக்ஷன் Verbs இருக்கின்றன. அதாவது குறிப்பிட்ட நம்பர் சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு ஆக்ஷன் Verbs இருக்குது. For example, go, come, sit, stand, play, இது எல்லாமே ஆக்ஷன் வேர்ட்ஸ் தான். கோ அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு மீனிங் இருக்குது. கோ என்று சொன்னால் போவது அப்படிங்கிறது மீனிங். கம் என்று சொன்னால் வருவது என்பது மீனிங். சிட் என்று சொன்னால் உட்கார்வது என்பது மீனிங். இப்படி ஒவ்வொரு வேர்டுக்கும் ஒவ்வொரு மீனிங் இருக்குது. ஆனால் இப்போ யாராவது நம்ம வீட்டுக்கு வராங்க, அவங்களுக்கு தமிழ் தெரியாது அப்படின்னு சொல்லும்போது கம் இன்சைடு அப்படின்னு சொல்கிறோம். கம் இன் அப்படின்னு சொல்லும்போது அந்த உள்ளே வருவதற்கு அந்த கம் அப்படிங்கிற வேர்டு தெரியலை அப்படின்னா எப்படி உள்ளே வர சொல்லுவோம்? சிட் அப்படிங்கிற வேர்டு உட்கார்வது, அந்த வேர்டு தெரியலை அப்படின்னா எப்படி வரவங்களை உட்கார சொல்லுவோம்? ஸோ இது போல் ஒவ்வொரு வேர்புக்கும் நமக்கு மீனிங் தெரிஞ்சால் மட்டும்தான் நம்மால் இங்கிலீஷ் ரொம்ப ஈஸியாக பேச முடியும். ஆனால் இந்த வேர்ட்ஸுக்கு மீனிங் தெரியலைன்னா இதை சென்டென்ஸில் யூஸ் பண்ணவும் முடியாது, இங்கிலீஷ் ஃப்ளூவெண்ட்டாக பேசவும் முடியாது. ஸோ இங்கிலீஷ் பேச விரும்புகிற ஒவ்வொருவரும் டெய்லி ஃபைவ் வேர்ப்ஸ் படிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஒரு நாளைக்கு அஞ்சு வேர்ட்ஸ் வச்சு படித்தா ஹண்ட்ரட் டேஸுக்கு ஒரு five hundred words new words கண்டிப்பாக நம்ம படிச்சிருப்போம். அப்படி படிக்கும்போது ஒரு த்ரீ மந்த்ஸுக்குள்ளே நமக்கு நிறைய வேர்ட்ஸ் தெரிஞ்சிருக்கும். அதை சென்டென்ஸில் யூஸ் பண்ணும்போது நமக்கு இங்கிலீஷ் பேசுறது ரொம்ப ஈஸி ஆகிடும். ஸோ நியூ வேர்ப்ஸ் கற்றுக்கொள்ள தயாரா? Are you ready to learn new verbs? Come on, let us watch the video. இந்த வேர்பை finite verb, non finite verb அப்படின்னு ரெண்டாக பிரிக்கலாம். ஃபைனைட் வேர்புக்கு நான் ஃபைனைட் வேர்புக்கு என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த ஃபைனைட் வேர்ப் ஒரு சென்டென்ஸில் ஒரு தடவை தான் வரும். இந்த ஃபைனைட் வேர்பை வச்சு தான் ஸ்போக்கன் இங்கிலீஷே இருக்குது. சில வேர்ட்ஸ் வேர்பு மாதிரியே இருக்கும், ஆனால் வேர்பு கிடையாது. அதை தான் நம்ம நான் ஃபைனைட் வேர்ப்ஸ்னு சொல்கிறோம். நான் ஃபைனைட் வேர்ப்ஸ் ஒரு சென்டென்ஸில் ஒரு முறைக்கு மேலே எத்தனை முறை வேண்டுமானாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் கம்ப்ளீட் சென்டென்ஸில் ஒரே ஒரு ஃபைனைட் வேர்பு தான் இருக்க முடியும். ஒரு உடம்புல ஒரே ஒரு ஹார்ட்டு தான் இருக்க முடியும். அதே போல தான் இந்த ஃபைனைட் வேர்பும் ஒரு சென்டென்ஸில் ஒன்று தான் இருக்க முடியுமே தவிர ரெண்டு யூஸ் பண்ணால் அந்த சென்டென்ஸ் தப்பு. எப்படி ஒரு உடம்புல ரெண்டு ஹார்ட்ஸ் இருந்ததுன்னா அது சரியாக ஃபங்க்ஷன் ஆகாதோ, அதே போல் ஒரு சென்டென்ஸில் ரெண்டு வேர்ப் இருந்ததுன்னா அந்த சென்டென்ஸ் ஒரு சரியான சென்டென்ஸாக இருக்காது. ஸோ இப்போ ஃபைனைட் வேர்ப் என்ன அப்படின்னு நம்ம கிளியராக பார்த்துக்கலாம். இந்த ஃபைனைட் வேர்பை அஞ்சாக டிவைட் பண்ணிக்கலாம். First one action verb. இந்த ஆக்ஷன் காமிக்கிறது எல்லாமே ஆக்ஷன் வேர்பு தான். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஏற்கனவே பார்த்த அந்த வேர்ட்ஸ், இந்த ஆக்ஷன் வேர்பு பி ஒன் அப்படின்னு சொல்லுவோம். Verb one simple present tense, அல்லது இதை ரூட் வேர்புன்னு சொல்லலாம். நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச யூஸ்வலாக யூஸ் பண்ணுற வேர்ட்ஸ் தான் கோ, Come, sit, stand, play, work, smile, laugh, write, read, etcetera. இது போல் நிறைய ஆக்ஷன் வேர்ப்ஸ் இருக்குது. ஸோ எல்லாமே நம்ம இங்கே எழுத முடியாது. இப்போ நான் கொடுத்த ஒவ்வொரு வேர்ட்ஸுக்கும் மீனிங் இருக்குது. கோ அப்படின்னு சொன்னால் போவது, கம் வருவது, சிட் உட்கார்வது, ஸ்டாண்ட் நிற்பது, ப்ளே விளையாடுவது, ஒர்க் வேலை செய்வது. இது போல் எல்லா வேர்புக்குமே ஒரு மீனிங் இருக்குது. இது எல்லாமே ஒரு ஆக்ஷன் கொடுக்கறதுனால இதை ஆக்ஷன் வேர்புன்னு சொல்கிறோம். செகண்ட் பார்த்தோம்னா state of being verb. What you mean by state of being verb? The state of being வேர்ப்னா என்ன? அதாவது தன் நிலையிலேயே இருப்பது. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு பென் அல்லது பென்சில் எடுத்துக்கலாம். அதை நம்ம ஒரு டேபிளில் வச்சோம்னா அது ஏதாவது ஆக்ஷன் காமிக்குமா? காமிக்காது. அதுக்கு உயிர் இல்லை. நம்ம எந்த இடத்துல வைக்கிறோமோ அந்த இடத்துல அது நிலையாக இருக்கும், அசையாது. ஆனால் அதை எடுத்து நம்ம எழுதும்போது ஒரு ஆக்ஷனோட செயல்படும். இதுதான் ஸ்டேட் ஆஃப் பீயிங் அப்படிங்கிற அந்த நிலை. இதில் பார்த்தோன்னா ஒரு அஞ்சு வேர்ப்ஸ் இருக்குது. இந்த அஞ்சு வேர்ப்ஸுக்கும் தனியாக குறிப்பிட்ட மீனிங் அப்படின்னு கிடையாது. அதுக்கு ஆக்ஷன் எதுவுமே கிடையாது. ஆனால் அந்த வேர்ட்ஸ் சென்டென்ஸில் யூஸ் பண்ணும்போது நமக்கு கம்ப்ளீட் மீனிங் கொடுக்கும். ஸோ ரொம்ப இம்பார்ட்டன்ட் இந்த ஃபைவ் வேர்ட்ஸ். அந்த words am, is, are, was, were. இந்த அஞ்சு வேர்ட்ஸும் state of being verb. Third one modals, modal verbs. இது ஒரு நயன் வேர்ப்ஸ் இருக்குது. Will, would, shall, should, can, could, may, might, must. இந்த நயன் வேர்ப்ஸும் ஃபைனைட் வேர்பாக வரும். Fourth one semi modals. இது ஒரு ஃபோர் வேர்ப்ஸ் இருக்குது. Used to, ought to, dare, need. Used to அப்படிங்கிறதுக்கு மீனிங் வழக்கத்தில் இருந்தது. ஆட் டு மீனிங் கண்டிப்பாக. டேர் வேர்டுக்கான மீனிங் தைரியம் அல்லது துணிச்சல். நீடு வேர்டுக்கான மீனிங் தேவை. இந்த வேர்ட்ஸ் சென்டென்ஸில் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத ஒன்று ஒன்றா பார்க்கும்போது பின்னாடி பார்க்கலாம். Fifth one tenses. So how many tenses are there? Twelve tenses are there. இந்த டுவெல் டென்சஸில் என்னென்ன வேர்ப்ஸ் வருதோ இதுவும் இந்த ஃபைனைட் வேர்பில் வந்து சேரும். ஸோ இப்போ ஃபைனைட் வேர்ப் பார்த்தோம்னா total five. First action verb, second state of being verb, third modals, fourth semi modals, fifth twelve tenses. இவ்வளவும் ஃபைனைட் வேர்பில் வரும். அப்போ நான் ஃபைனைட் வேர்பில் என்ன வரும் அப்படின்னா, நான் ஃபைனைட் வேர்பில் த்ரீ கைண்ட்ஸ் வரும். First one infinitives, second gerunds, third participles. இந்த இன்ஃபினிட்டிவ்ஸ், ஜெரன்ஸ், பார்ட்டிசிபிள்ஸ் அப்படின்னா என்ன? இன்ஃபினிட்டிவ்ஸ் அப்படிங்கிறது to plus V one. And V one அப்படின்னு சொன்னாலே அந்த verb one simple present tense root verb தான் we one அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அந்த வேர்புக்கு கூட அதுக்கு முன்னாடி டூ அப்படிங்கிற வேர்டு சேரும்போது அது இன்ஃபினிட்டிவாக மாறுது. அது ஃபைனைட் வேர்பு கிடையாது. To go, to come, to call, to play, to enjoy இது போல் வரும். For example, Children like to play with toys. இந்த சென்டென்ஸில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி Verb ஒன்றே ஒன்று தான் வரும். அப்போ இதில் மெயின் Verb என்ன அப்படின்னு பார்த்தோன்னா லைக் அப்படிங்கிறது ஃபைனைட் Verb. அப்போ டு ப்ளே, ப்ளே அப்படிங்கிறது Verb அப்படின்னு நிறைய பேர் அதை கன்ஃபியூஸ் ஆகிறாங்க. ஸ்போக்கன் இங்கிலீஷ் படிக்க வர ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட இதில் எத்தனை Verbs இருக்குதுன்னு கண்டுபிடிங்க அப்படின்னு சொன்னால் அந்த லைக் ப்ளே ரெண்டுமே Verb அப்படின்னு சொல்கிறாங்க. அது தவறு. லைக் மட்டும்தான் மெயின் Verb. Play அப்படிங்கிற வேர்டு கூட டூ அப்படிங்கிற வேர்டு முன்னாடி வர்றதுனால அது வந்து இன்ஃபினிட்டிவே தவிர அது வந்து ஃபைனைட் Verb கிடையாது. அந்த லைக் வேர்டுக்கு முன்னாடி இருக்கிற சில்ட்ரன் அப்படிங்கிறது நவுன். அந்த டு பிளே வேர்டுக்கு பின்னாடி டாய்ஸ் அப்படிங்கிற வேர்டும் நவுன். ஸோ இதில் ஒரே ஒரு Verb தான், லைக் அப்படிங்கிறது மட்டும்தான் மெயின் Verb, அதாவது ஃபைனைட் Verb. Next ஜெரன்ஸ். இந்த ஜெரன்ஸ் அப்படிங்கிறது we one plus ING. அந்த ரூட் Verb கூட ஐஎன்ஜி சேர்த்த வேர்ட்ஸ் எல்லாமே ஜெரன்ஸ். இதுக்கு examples going, swimming, walking, playing, லாஃபிங் இது போல் வரும். இந்த வேர்ட்ஸும் ஃபைனைட் Verb அப்படின்னு சொல்லி சில ஸ்டூடெண்ட்ஸ் கன்ஃபியூஸ் வராங்க. இதுவும் ஃபைனைட் Verb கிடையாது. For example, walking is a good exercise. இந்த சென்டென்ஸில் இஸ் அப்படிங்கிறது ஃபைனைட் Verb. நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி ஸ்டேட் ஆஃப் பீயிங் வேர்பில் இந்த இஸ் இருக்குது. அந்த லிஸ்ட்டில் இருக்கிற Verbs மட்டும்தான் மெயின் வேர்பாக நம்ம கன்சிடர் பண்ணணும். நான் ஃபைனைட் Verb லிஸ்ட்டில் இருக்கிறத ஃபைனைட் வேர்பாக கன்சிடர் பண்ணக்கூடாது. அப்போது இஸ் அப்படிங்கிற வேர்புக்கு முன்னாடி இருக்கிற வாக்கிங் அப்படிங்கிற வேர்டு என்ன? That is not a verb. அது Verb கிடையாது. That is only gerund. அது ஜெரண்ட், அதாவது வேர்புக்கு முன்னாடி அது ஒரு நவுனாக ஆக்ட் பண்ணுது. ஜெரண்ட் வந்து எப்பவுமே ஒரு நவுன் மாதிரி தான் ஆக்ட் பண்ணும். ஸோ இந்த வாக்கிங் அப்படிங்கிற word non finite verb. Next participles.
Participle, present participle, past participle அப்படின்னு ரெண்டு வகையாக பிரியும். ப்ரெசன்ட் பார்ட்டிசிபிள் we four அப்படின்னு சொல்கிறோம், பாஸ்ட் பார்ட்டிசிபிளை வி த்ரீன்னு சொல்கிறோம். இந்த ரெண்டு பார்ட்டிசிபிள்ஸுமே ஸ்போக்கன் இங்கிலீஷ்க்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ப்ரெசன்ட் பார்ட்டிசிபிள், பாஸ்ட் பார்ட்டிசிபிள், இந்த நான் ஃபைனைட் Verb அப்படிங்கிற வீடியோஸ் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கிறேன். அதை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் அதோட லிங்க் கொடுக்குறேன், போய் பாருங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Present participle
V one plus I N G, அந்த ரூட் வேர்போட ஐஎன்ஜி அப்படிங்கிற வேர்டு சேரும். இதுவும் ஜெரன்ஸும் ஒரே போல தான் இருக்கும். ரெண்டு கண்டுபிடிக்கவே முடியாது, கன்ஃபியூஸ்டாக இருக்கும். Present participles and gerunds look identical, but they have different grammatical functions. இந்த ரெண்டுக்கும் என்ன டிஃபரன்ஸ் அப்படிங்கிறத
ஜெரன்ஸ் பார்ட்டிசிபிள்ஸ்க்கு தனியாக வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். அதை போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவான விளக்கம் கிடைக்கும்.
ஸ்போக்கன் இங்கிலீஷ் ஃபுல்லாகவே ஃபைனைட் வேர்பை டிபெண்ட் பண்ணி தான் இருக்குது. இனி படிக்க போகிற எல்லா சென்டென்சஸ்லேயும் இந்த ஃபைனைட் Verb கண்டிப்பாக இருக்கும். ஃபைனைட் Verb எங்கே யூஸ் பண்ணணும், நான் ஃபைனைட் Verb எங்கே யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற தெளிவான விளக்கம் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோ அப்லோட் செய்யும் போதெல்லாம் உங்களுக்கு தவறாமல் நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங்.